அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் பதினெட்டாம் நாள் புதன்கிழமையில் ஆனி உத்திர தரிசன நாள். இந்த நாளில் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கினால் தரித்திரம் நீங்கும், குபேர யோகம் உண்டாகும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சம வழிபாடுகளை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஆனி உத்திர தரிசன நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நடராஜருக்குரிய வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை கண்டிப்பா அழித்து கொடுக்கும். சிவனை வணங்கணும் அப்படின்னா சிவனருள் வேணும். இந்த விஷயத்தை நீங்கள் அடிக்கடி எல்லார்ட்டையுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவாலயத்துக்கு நீங்கள் போகணுன்னாலும், சிவனுக்கு ஒரு வில்வத்தை வாங்கி கொடுக்கணும்னாலும், ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கணும், ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு சிவநாமத்தை சொல்லணும், சிவனை பற்றி நீங்கள் நினைக்கணும் அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக சிவனருள் வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சிவனருளை பெற்றவர்கள் தான். ஏன்னா ஒரு வழிபாட்டை சொல்கிறது, அதாவது செய்கிறத பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த தகவல் உங்ககிட்ட வந்து சேருது அப்படின்னா கண்டிப்பாக தெய்வமே வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்குது, நீ இதை செய்யணும். நம்ம வந்து யூடியூப்ல எவ்வளோ விஷயங்களை தேடுறோம். நமக்கு ஒரு விஷயம் அடிக்கடி கண்ணில் தட்டுப்படுதுன்னா நம்மளுக்கு அது ஏதோ ஒரு விஷயம் வந்து பாடம் உணர்த்துது. ஆனால் நிறைய பேர் யூடியூப்ல வேண்டாத சில விஷயங்கள்லாம் தொடர்ந்து செய்திகளாக பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி அடிக்கடி எங்கே என்ன ஆக்சிடென்ட் நடந்துச்சு இதை மாதிரி ஒரு சிலர் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாட்டில் நடக்கிற சில விஷயங்களை தேடுவாங்க. ஒரு சிலர் ஆன்மீக ரீதியாக மட்டும் தேடுவாங்க. ஒரு சிலர் சமையல் மட்டுமே தேடுவாங்க. இதை மாதிரி ஒவ்வொருத்தர் நம்ம தேடல் இருக்குது. அந்த தேடலுக்கு தகுந்தாற் போல அதை தாண்டி நம்மளுக்கு ஒரு விஷயம் கண்ணில் படுது, தொடர்ந்து பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளை அந்த விஷயம் நம்மளுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் யூடியூப்ல மட்டும் சொல்லலைங்க, நிஜ வாழ்க்கையிலுமே உங்ககிட்ட யாராவது ஒரு விஷயத்தை பற்றி அடிக்கடி சொல்கிறாங்க, அல்லது அடிக்கடி நீங்கள் கேள்விப்படுறீங்க, அல்லது அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு கருத்தை கடவுள் சொல்ல நினைக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கை போகிற வேகத்தில் எதையுமே புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம சமைக்கிறோமா, நம்ம சாப்பிட்றோமா, நம்ம தூங்குறோமா, நம்ம குழந்தைங்க எப்படி இருக்கிறாங்க, இதை தாண்டி இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன, வழிபாடு அப்படிங்கிறது என்ன, கடவுள் அப்படிங்கிறது என்ன, பக்தி அப்படிங்கிறது என்ன, உண்மையான அன்புங்கிறது என்ன, பாசங்கிறது என்ன, அதெல்லாம் யாருமே தேடவும் நினைக்கல, அதை தெரிஞ்சுக்கவும் நினைக்கல. இப்போ நான் உங்களுக்கு எதற்காக இந்த உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுது அப்படின்னாலே ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்கள் கண்ணில் படுது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். அதனால் மிக எளிமையான இந்த சூட்சமத்தை நீங்கள் கடைப்பிடிச்சு தான் பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை உண்டாகுங்க. அது மாதிரி சிவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிவனருள் இருக்கணும். இப்போ சிவனை பற்றி இந்த செய்தியை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக சிவனருளை பெற்றவர் தான். இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் அப்படிங்கிறவர் அபிஷேக பிரியர். சிவனுடைய ரூபந்தான் நடராஜர். நடராஜருடைய வழிபாட்டுக்குரிய ஒரு முக்கியமான நாள் தான் இந்த ஆனி உத்திர தரிசனம் நாள். இந்த நாளில் நடராஜருக்கு நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு அபிஷேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், திருமஞ்சன அபிஷேகம் இன்றைய நாளில் கண்டிப்பாக நடைபெறும். இந்த நாளில் நீங்கள் சிவாலயத்துக்கு போங்க, கண்டிப்பாக வாசல்லே கண்டிப்பாக எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே திருமஞ்சனம் கிடைக்கும். அந்த திருமஞ்சனத்தை வாங்கி நீங்கள் அபிஷேகத்தை கொடுத்துட்டு அங்கேயே இருந்து கொஞ்சம் வந்து அபிஷேக பொருள் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இல்லை அந்த அபிஷேக கோமுக நீர் வெளியில் வரும் இல்லையா, அந்த இடத்துல போய் கொஞ்சம் இந்த திருமஞ்சன அபிஷேக தண்ணீரை பிடிச்சிட்டு வந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. நீங்கள் திருமஞ்சனத்தை வாங்கணும், அபிஷேகத்துக்கு கொடுக்கணும், கோயிலில் வரக்கூடிய அந்த கோமுக நீரை பிடிச்சிட்டு வந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடணும். சிவனருளால் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீருங்க. ரொம்ப ரொம்ப எளிதுதான், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நாளைய தினம் இந்த வேலையை செய்யுங்க. என்னால் முடியலைங்க அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமஞ்சனத்தை வாங்க மட்டுமாவது செய்யுங்க. வீட்டுக்கிட்டே கடையில் திருமஞ்சனம் கிடைக்குங்கிறவங்க வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சு மனதார சிவனை வழிபட்டுட்டு அந்த திருமஞ்சனத்துக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சிவமந்திரங்களை சொல்லி அதை சிறிதளவு தண்ணீரில் இடுங்க. உங்கள் வீட்டில் வந்து சிவபெருமானுடைய பானலிங்கமோ வச்சுருப்பீங்க இல்லையா, சிவனோட லிங்கமோ ஏதாவது கண்டிப்பாக வச்சுருப்பீங்க சிவன் வழிபாடு செய்கிறதுக்கு. அதற்கு நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. முடியாத பட்சத்தில், கோயிலுக்கு போக முடியாத பட்சத்தில் இப்போ நான் சொன்ன விஷயம் செய்யுங்க. மொத்தத்தில் ஆனி உத்திர தரிசன நாளில் திருமஞ்சனத்தை நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு குபேர யோகம் தேடி வரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்மளை காக்கக்கூடிய ஒரே சக்தி தெய்வம்தான். தெய்வத்தை முழுமையாக நம்பி நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்காம போகாது. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.